Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், ஊடகவியலாளர் உமா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
badri seshadri தமிழ்நாட்டில் ஒரு பேர் சொல்லி எல்லோரும் அறிமுகப்பட்ட பதிப்பாளர்களில் ஒரு முக்கியமான நபர், அறியப்பட்ட எழுத்தாளர், தொடர்ந்து பல்வேறு அரசு சார்ந்த செயல்பாடுகளிலையும் ஈடுபட்டிருப்பவர். மணிப்பூர் பற்றி அவர் பேசிய ஒரு காணொளி, அந்த காணொளியில் அவர் தெரிவித்த கருத்துக்களுக்காக பெரம்பலூர்ல அவர் மீது வழக்கு ஒரு வழக்கறிஞர் தனிப்பட்ட முறையில் கொடுத்து அந்த அடிப்படையில் அவர் இன்றைக்கு கைது செய்து மேஜிஸ்ட்ரேட்டை ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த கைதை எப்படி பார்க்குறீங்க? இது கருத்து சுதந்திரத்திற்கும் இதற்கும் பொருத்தம் வராதா?
இந்த கைது இதுக்கு முன்னாடியே நடந்திருக்க வேண்டிய கைது, ரொம்ப தாமதமாக நடந்திருக்கு இந்த விஷயத்துல அப்படின்னு நான் பார்க்கிறேன். இதுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறித்து இந்த பத்ரி என்ற இந்த ஆளு பேசின பேச்சுக்கு அன்னைக்கே இவரை கைது பண்ணியிருக்கணும். ஏன்னா பேரறிஞர் அண்ணா என்ற அந்த ஒரு சொல் அப்படிங்கிறதோ அல்லது அந்த ஒரு மனிதர் அப்படின்றவரோ வெறும் ஒரு தனி மனிதர் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய அடையாளம். இன்றைக்கு நடக்கின்ற ஆட்சியாக இருந்தாலும் சரி, திமுகவினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதனுடைய அடித்தளமாக பேரறிஞர் அண்ணா தான் இருக்க முடியும். அப்படித்தான் இருந்தது. ஸோ ஒரு தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக, அரசியல் அடையாளமாக, எப்படி ஒரு சமூக நீதி அரசியலினுடைய அடையாளமாக நாம் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு அடையாளப்படுத்தப்படுகிறோமோ அதே மாதிரி அரசியலை பொறுத்தவரை, தேர்தல் அரசியலை பொறுத்தவரை பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அன்றைக்கு எப்போது வந்து இந்த ஆளு பேரறிஞர் அண்ணாவை வந்து இழிவாக ஒரு வார்த்தை பேசினாரோ அப்போதே வந்து இந்த ஆளை வந்து நம்ம வாயை தச்சிருந்தோம், தூக்கி போட்டு உள்ள ஜெயில போட்டு மிதிச்சிருந்தோம்னு சொன்னா இந்த கொழுப்பு இன்னைக்கு வந்திருக்காது.
இல்ல, மாற்று கருத்து இருக்கவே கூடாதா?
என்ன மாற்று கருத்து? மாற்று கருத்து இல்லாம இருக்கணும்னு யார், அதாவது மாற்று கருத்துக்கு இங்க இடம் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. எவ்வளவு பேர் விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஆனா விமர்சனங்கள் வைப்பதற்கும் அவதூறுகளை அள்ளித்தளிப்பதற்கும் ஒருத்தரை இழிவுபடுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீங்க அண்ணாவினுடைய கருத்துக்களில், அரசியல் நிலைப்பாடுகளில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா நீங்க சொல்லுங்க, நாங்க அதை மறுக்கவே இல்லை, நீங்க சொல்லுங்க. அதுல அது நீங்க எதை சரியா சொல்றீங்க? நீங்க எதையுமே அந்த சங் பரிவார் கூட்டமா இந்த மாதிரி பத்ரி மாதிரியான சங்கிகளோ சரியா சொன்னது கிடையாது. அதனால நீங்க சொல்லுங்க, நாங்க அதுக்கு வந்து பதில் சொல்றோம். ஆனால் ஒரு மனிதரை இழிவுபடுத்துவது என்பதற்கு உங்களுக்கு யார் வந்து அந்த உரிமையை கொடுத்தது? அதுவும் ஒரு நாட்டினுடைய, ஒரு மாநிலத்தினுடைய அடையாளமாக இருக்கின்ற ஒரு தலைவரை இழிவுபடுத்துறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கணும்? இதை வந்து நீங்க கருத்து சுதந்திரம்னு ஏத்துப்பீங்களா?
இதை தான் வந்து ஊடகவியலாளர்கள் ஊடகங்கள் வந்து கருத்து சுதந்திரம்னு எடுத்துக்க போறீங்களா? அதுதான் நான் சொல்றேன். அன்னைக்கே வந்து அதற்கான எதிர்வினையை நாம் சரியாக ஆற்றி இருந்தோம் என்று சொன்னால் இந்த துணிச்சல் வந்து இன்றைக்கு இந்த பத்ரின்ற இந்த ஒரு சங்கிக்கு வந்து வந்திருக்காது. இன்னொன்னு, அன்றைக்கு வந்து எங்களுடைய திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் பேராசிரியர் சுபவீ அவர்கள் வந்து உடனடியாக அதற்கு வந்து எதிர்வினையாற்றினார். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு இன்னும் சொல்லணும்னா எங்களுக்கெல்லாம் இருக்கின்ற ஆதங்கம் திமுகவின் பக்கத்துல இருந்தே அந்த மாதிரியான ஒரு கடுமையான எதிர்வினைகள் வரவில்லையே, அண்ணாவை குறித்து பேசியதற்கே வரவில்லையே என்ற ஒரு ஆதங்கம் எங்களுக்கெல்லாம் இருந்துச்சு. அன்னைக்கு அடி கொடுத்திருந்தோம்னு சொன்னா, அடின்னு சொல்றது நான் வந்து உருட்டுக்கட்டையால் அடிக்கிறது கிடையாது. அன்னைக்கு சட்டப்படியான நடவடிக்கையை கண்டிப்பா எடுத்திருக்க முடியும், கண்டிப்பா எடுத்திருக்க முடியும். அப்படி எடுத்திருந்தோம்னு சொன்னா இன்னைக்கு இந்த அளவிற்கு திமிர் எடுத்து பேசியிருக்க வேண்டிய தேவை கிடையாது. இந்த கைது வந்து மிகச்சரியான ஒரு நடவடிக்கை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவருடைய அந்த ஒரு நேர்காணலில் அவர் பேசி இருக்கிற அந்த பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அதை கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தான் தோணுச்சு. உண்மையிலேயே வந்து ஏதாவது ஒரு சூப்பர் டோஸ் போட்டுட்டு பேசிட்டாரா அப்படின்னு எனக்கு தெரியல. கஞ்சா அடிச்சுட்டு பேசிட்டாரா, வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா அந்த அளவிற்கு வந்து தன்னிலை மறந்து பேசுறது இருக்கு இல்லையா, அப்படி ஒரு பேச்சு அது. அப்ப இதுக்குனுடைய ஒரு பின்னணி என்ன? தனக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா நாங்க வந்து தலையில பிறந்தவங்க, நாங்க எல்லாமே தெரிஞ்சவங்க, நாங்க பேசுறது எல்லாமே சரியா இருக்கும், வெள்ளையா இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி பாப்பான் சொல்றதெல்லாம் உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மக்களை வந்து நாங்க நம்ப வச்சிருக்கோம், அதனால நாங்க என்ன வேணாலும் பேசுவோம் அப்படிங்கிற திமிர்ல பேசுறது இது.
அதுல அவர் மணிப்பூரை பத்தி சில கருத்துக்கள் சொல்றாரு. அதோடு தொடர்பு படுத்தி தமிழ்நாட்டின் பார்வை குறித்தும் தமிழ்நாட்டு கவிஞர்கள் குறித்தும் தமிழர்கள் குறித்தும் சில கருத்துக்களை சொல்றாரு. தமிழ்நாட்டை பற்றிய பார்வைக்கு முன்னால மணிப்பூரை பற்றி அவர் பேசிய சில விஷயங்கள், பொதுவா இராணுவம் உள்ள போகுது அப்படிங்கும் பொழுதே நல்ல விஷயங்கள் நடக்கும், அதை எதிர்த்து பல கெட்ட விஷயங்கள் சமூகத்துல நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இது எதேச்சையா நிகழ்வதுதான், இதை வந்து நம்ம ஊதி பெரிதாக்குகிறார்கள், என்னமோ அவங்களுக்கே நடந்த மாதிரி பிஹேவ் பண்றாங்க, இந்த அவங்களுக்கே நடந்த மாதிரின்றதை வந்து அது எம்பத்தின்னு புரிஞ்சுக்கிறது, அது என்ன அர்த்தத்துல அவர் சொல்ல வர்றாருன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டு செய்தி நீங்க சொன்ன மாதிரி ராணுவம் உள்ள போனா நல்லது நடக்கும் அப்படிங்கிறதும், என்னவோ வந்து அவங்க ராணுவம் செய்யற நல்லதை எதிர்த்து அங்கிருப்பவர்கள் வந்து ராணுவத்துக்கு எதிராக வந்து வன்முறையில் ஈடுபடுறாங்கன்ற மாதிரியும் வந்து அப்படிதான் வந்து பத்ரி பேசியிருக்கிறார்கள். அதாவது மணிப்பூரில் இதற்கு முன்பு பெண்கள் போராடினாங்க தெரியுமா? இரோம் ஷர்மிளாவை வந்து யாரும் மறந்திருக்க மாட்டாங்க, இந்த பத்ரியும் மறந்திருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். எனக்கு ஆக்சுவலா அவர் இவர்னு பேசுறதுக்கே எனக்கு ஒரு நாக்கு கூசுது. அதுக்கு வந்து தகுதி இல்லாத ஒரு ஆள் அந்த ஆளு. ஆனாலும் வந்து நாம ஒரு ஊடக அறம் கருதி நம்ம அப்படிதான் நாகரிகம் கருதி பேச வேண்டி இருக்கிறது, ரைட்? அப்போ அந்த இரோம் ஷர்மிளா யாருன்றதை பத்ரிக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் தான் ஒரு பெரிய பதிப்பாளர் வேணாம் ஆச்சே. ஸோ அதனால வந்து அவர் வந்து அதை தெரிஞ்சிருப்பார். அப்ப இரோம் ஷர்மிளா எதுக்காக வந்து அத்தனை ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு 11 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க? அங்க இருக்கிற பெண்கள் ஒரு வெறும் பதாகையை மட்டுமே வந்து உயர்த்தி பிடிச்சுக்கிட்டு நிர்வாண போராட்டம் நடத்தினாங்களே, இந்திய ராணுவமே எங்களை வந்து கற்பழின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்களே, எதுக்காக நடத்தினாங்க?
ஆப்ஸ்பாவுக்கு எதிராக நடத்துனாங்க.
அந்த சிறப்பு அதிகார சட்டம் கொடுத்து ராணுவத்தை நீங்க இறக்கி வச்சிருந்தீங்க இல்லையா மணிப்பூர்ல பழங்குடி பெண்களை ஒடுக்குவதற்காக, அதுக்காக தானே அந்த போராட்டம் நடத்தினாங்க. அது வந்து எந்த ஆட்சியிலோ, அது எந்த ஆட்சியாக இருந்தாலும் சரி, அதை பத்தி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ராணுவம் அங்க என்ன செய்தது அப்படிங்கிறது தான். அதை எதிர்த்து தானே அந்த பெண்கள் போராடினாங்க. இன்றைக்கும் அதே ராணுவம் அங்க போய், ஆனா என்ன பண்ணுது ராணுவம்? கிளர்ச்சியாளர்களுக்கு ஆதரவாக, அதாவது வன்முறையாளர்களுக்கு ஆதரவாக ராணுவம் அங்க இருக்கிறது. காவல்துறையும் மணிப்பூர்ல அப்படிதான் இருக்கு. இன்னொன்னே அவர் அதுல சொல்லியிருக்காரு அந்த நேர்காணல்ல, அந்த ஆயுதங்கள் எல்லாம் வந்து இவர்களுக்கு எங்க இருந்து வருதான்? சீனாவில இருந்து வருதான், பாகிஸ்தான்ல இருந்து வருதான், வெளியில இருந்து வருதான். இல்லவே இல்லை. அங்க இருக்கிற காவல் நிலையங்கள்ல இருந்து ராணுவ ஆயுதங்களை வந்து அந்த வன்முறையாளர்கள் கையில் எடுக்கிறாங்க. முதலமைச்சர் பைரேன் சிங் சொல்றாரு, 1500க்கும் மேற்பட்டவர்கள் வெளியிலிருந்து ஆயுதங்களோடு மணிப்பூருக்குள்ள வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அந்த ஆளு? ஆயுதங்களை இவங்களே கையில கொடுப்பாங்களாமா? ராணுவமே கொடுக்கும், உங்களுடைய காவல்துறையே வந்திருந்தாங்க வா எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தை திறந்து வச்சிருப்பீங்க. ஆனா இவர் போடுறதெல்லாம் எங்க போடுறாரு? வெளியிலிருந்து ஆயுதம் வந்துருச்சா மணிப்பூருக்கு.
amitshah உண்டியல் வச்சாரு, திருடிட்டு போன ஆயுதங்கள் எல்லாம் திருப்பி போட்டுருங்கன்னு.
அதாவது யாருக்கிட்ட எந்த இடத்துல என்ன பேசுறது, ஒரு பிரச்சனையை எப்படி கையாளுறதுன்ற ஒரு குறைந்தபட்ச திறமை கூட இல்லாதவர்கள் தான் இந்த ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறவங்க. சரியா? இன்னொன்னு, ஆயுதங்கள் வந்து விடுங்க, வந்துருச்சு கையில, இவங்க தான் கையில கொடுத்து அனுப்பியிருக்காங்க, நல்லாவே தெரியுது. இதை வந்து அந்த மாநில முதலமைச்சர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துறாருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு நிகழ்ச்சி இல்லைங்க, இது மாதிரி ஒரு 100 நடந்திருக்கு அப்படின்னு அவரே சொல்றாரு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, கூச்சமே இல்லாம, மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காரு. ரைட். இப்போ இவர் பத்ரி சொல்ற இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். பெண்கள் பாதிக்கப்படும் போது ஒவ்வொருத்தனும் இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொருவருமே மனசாட்சி இருக்கிற அத்தனை மனிதர்களும் தங்கள் வீட்டு பிள்ளைக்கு நிகழ்ந்ததாக நினைச்சு அன்னைக்கு கொதிச்சு போயிருக்காங்க. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற கவிஞர்கள், குறிப்பா பெண் கவிஞர்கள், என்னவோ அவங்க உடம்பையே வந்து நிர்வாணப்படுத்தின மாதிரி அவங்க துடிக்கிறாங்க, அவங்களையே வந்து கத்தியால கிழிச்சிட்ட மாதிரி துடிக்கிறாங்க. ஆமாய்யா, மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தனும் அப்படிதான் துடிப்பான், அப்படித்தானே துடிப்பான். அதாவது பிறருக்கு நேர்ந்த துன்பத்தை எவன் ஒருவன் தனக்கு நேர்ந்ததாக நினைத்து துடிக்கிறானோ அவன் தாயா மனுஷன். சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவன் அவன் தான். உங்க கூட்டத்துக்கு அது நடக்கு, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரவே வராது. அந்த கூட்டத்துல இருந்து வந்த பத்ரி அப்படிதானே பேசுவாரு. அப்புறம் இதுல என்ன பெரிய ஆச்சரியம் இருக்கு நமக்கு? ராணுவம் உள்ள வந்தா என்ன நடக்கும்ன்றதை விட, ஒரு இடத்துல வந்து ஒரு போர் நடந்தா மக்கள் சாகத்தானே செய்வாங்க. இது வந்து அந்த அவர்களுடைய ஒரு என்ன சொல்றது, ஒரு பிராண்டட் டேக்லைன் அது. ஜெயலலிதா தொடங்கி இன்னைக்கு பத்ரி வரைக்கும் வாயில் அதான் வருது. அன்னைக்கு ஜெயலலிதா அதே தானே சொன்னாரு, ஈழத்தில் போர் நடந்தால் மக்கள் சாகத்தான் செய்வார்கள். இன்னைக்கு மணிப்பூர்ல இது மாதிரி வன்முறை நடந்தால் மக்கள் சாகத்தான் செய்வாங்க, இதுக்கு எதுக்கு ஏன் நீங்களாம் துடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுற கூட்டம் தான் இந்த பார்ப்பன கூட்டம்.
அந்த கூட்டத்தினுடைய ஆள் தானே இந்த பத்ரி, அப்படித்தானே பேசுவார். அப்போ
பத்ரி பேசியதுல இன்னொரு பாயிண்ட், அவர் வந்து தமிழ்நாட்டு பெண் கவிஞர்கள் அப்படின்னு உள்ள இழுத்தார். தமிழ்நாட்டு பெண் கவிஞர்கள் வந்து ஈழத்திலிருந்து அந்த கவிதைகளை வந்து இவங்க ஒரு உருட்டு உருட்டி எழுதுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவர் பெண்கள் குறித்து பேசியது அவருடைய பார்வையை வெளிப்படுத்துது. ரொம்ப குறிப்பிட்டு தமிழ்நாட்டு பெண் கவிஞர்கள்னு அவர் போக்கஸ்டா அந்த பாயிண்ட்டை வைக்கிறாரு.
இவர்களை பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் கவிஞர்களாக இருந்தாலும் சரி, கலைஞர்களாக இருந்தாலும் சரி, அதாவது குறிப்பா பரதநாட்டியம் போன்ற கலைகளை திருடி வச்சிருக்காங்க இல்லையா நம்ம கிட்ட இருந்து, அந்த கலைஞர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வாய்ப்பாட்டு கலைஞர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கலை வடிவங்களாக இருந்தாலும் சரி, இலக்கிய வடிவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே அவங்க தான், அவங்க கிட்ட இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னா மட்டும் குழு குழுன்னு இருக்கும். ஆனா இன்னைக்கு இவர் சொல்ற இந்த பெண் கவிஞர்கள் பெண் கவிஞர்கள் சொல்றது என்ன தெரியுமா? குறிப்பாக நம்முடைய பிள்ளைகள் கவிஞர்கள் சுகிர்தராணி போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த தலித்திய பின்புலத்திலிருந்து வந்து இன்றைக்கு இந்த சமூகத்தில் நடக்கின்ற சாதிய கொடுமைகளை, தங்களுடைய சமூகத்தின் மீது இந்த ஆதிக்க சமூகம் நிகழ்த்துகின்ற கொடுமைகளை, இந்த பார்ப்பனியம் நிகழ்த்துகின்ற சாதிய கொடுமைகள், இது எல்லாத்தையும் வந்து பட்டவர்த்தனமா வந்து பேசிட்டு இருக்காங்க இல்லையா? பூசி மொழியை இப்படி பாலிஷ்டா சொல்ற விஷயங்களே கிடையாது. அவங்க கவிதைகள்ல நேரடியா அடிக்கிறது தான், நேரடியா செருப்பால் அடிச்ச மாதிரி கேட்கறாங்கல்ல, அது வந்து இவனுங்களுக்கு உறுத்துது. அதனாலதான் திரும்ப திரும்ப பேசுறாங்க. கவிஞர் குட்டி ரேவதியாக இருந்தாலும் சரி, சுகிதராணியாக இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய பெண் கவிஞர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க இல்லையா? ஒருத்தன் தப்பு பண்ணா நீ தாண்டா அப்படின்னு அடிக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் வலிக்குது. ஆனா மற்ற கவிஞர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் வெறும் இலக்கியம் சார்ந்து மட்டுமே இயங்கிட்டு போயிருந்தாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. பெண் வந்து நிலவு போன்றவள், வானும் மண்ணும், இது அது லொட்டு லொசுக்கு இப்படி எல்லாம் பேசியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இந்த பார்ப்பனிய ஆதிக்கத்தை தோலுரிக்கின்ற விதமாக இவங்க தான் இங்க வந்து சாதி உருவானதுக்கு காரணம், இவங்க தான் இங்க இருக்கிற வர்ணாசிரம கொடுமைகளுக்கு இவங்க தான் காரணம், தீண்டாமைக்கு பார்ப்பனியம் தான் காரணமாக இருக்கிறது, சாமி பேரை சொல்லி ஏமாத்துறவனுங்க இவனுங்க தான், கடவுள் பேரை சொல்லி பொறுக்கி திங்கிறானுங்க, இது எல்லாத்தையும் இவங்க கவிதைகள்ல சொல்றாங்க இல்லையா, அதுவும் மக்கள் மொழியில சொல்றாங்க இல்லையா, புரியுற மாதிரி பேசுறாங்க இல்லையா, அதுதான் இவனுங்களுக்கு பிரச்சனை. அதுலயும் பெண்களாக இருந்து கொண்டு பேசுகிறாங்க இல்லையா, அது இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பிரச்சனை இவங்களுக்கு. அதனாலதான் குறிப்பா வந்து பெண் கவிஞர்களை வந்து இவர் இழுக்கிறாரு. பெண்கள் மீது இவங்க எல்லாம் வந்து எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை மட்டு மரியாதைலாம் வச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியும். இதைதான் வந்து பத்ரியா இருந்தாலும் சரி, இல்லது இந்த ஆளோட முன்னோடி யாரு நம்ம அடிக்கடி பல சீன்ல வர்றது இல்லையா, மறந்துருச்சு, எச் ராஜா, இந்த மாதிரியான ஆட்களாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான கண்ணோட்டத்தை வச்சிருக்காங்க. இல்ல ஏற்கனவே பெண் நிருபர்களையும் செய்தியாளர்களை தவறா பேசிட்டு ஒருத்தர் வந்து மன்னிப்பு கடிதம் எழுதிக்கிட்டும் அல்லது வந்து அந்த கோர்ட்டுக்கும் இதுக்கும் நடந்துட்டு இருக்காரு, கோமாளி நடிகர் ஒருத்தர், அந்த ஆளாக இருந்தாலும் சரி, இந்த ஒட்டுமொத்த கூட்டமே அப்படிதானே. தான் வீட்டு பெண்களையே அடியே வாடி போடி பெத்த பிள்ளையா இருந்தாலும் கூப்பிடுற நாகரிகம் உள்ளவர்கள் தானே அவங்க. அவங்க கிட்ட எப்படி நம்ம வந்து பெண்களை குறித்த ஒரு மதிப்பை மரியாதையை நம்ம எதிர்பார்க்க முடியும்?
நான் நீதிமன்றம் பத்தி அவர் ஒரு கருத்து சொல்றாரு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் போறாங்க, நீதிபதிகளுக்கு என்ன தெரியும், மணிப்பூரை பத்தி அவருக்கு என்ன தெரியும், அவர்லாம் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ஜனநாயக நாட்டுல கடைசி நம்பிக்கையாக நாம் எல்லோருமே நம்பிக்கொண்டிருப்பதுன்றது நீதிமன்றங்களைத்தான்.
விமர்சனங்கள் இருந்தாலும் கூட
கண்டிப்பாக நிறைய நிறைய விமர்சனங்கள் இருக்கு. நீதிமன்றங்கள் மீதும் சரி, நீதிபதிகள் மீதும் சரி, அந்த நீதி பரிபாலனம் நடக்கின்ற விதத்திலும் சரி, நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, விமர்சனங்கள் இருக்கிறது. எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டு அதற்கும் கூட நாம் நீதிமன்றங்களைத்தான் நாட வேண்டியிருக்கிறது இல்லையா? கடைசி இடம் புகலிடம் அப்படிங்கிறது நீதிமன்றங்கள் தான். நம்பிக்கை என்பது நீதிமன்றங்கள் தான். அதுல மாற்று கருத்து நமக்கெல்லாம் கிடையாது. ஏன்னா நாம் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து, ஜனநாயகம் என்ற ஒரு கட்டமைப்பை மதித்து அதற்குள் இருந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி அதிகார மையம் நாங்கள் தான். எங்க முன்னோர்கள் எல்லாம் ராஜ குருக்களாக இருந்தவர்கள், சரியா? ராஜாவுக்கே வந்து நாங்க புத்திமதி சொல்ற ராஜ குருக்களாக எங்கள் அவாலாம் இருந்தா அப்ப நாங்களும் அப்படிதானே இப்ப வரைக்கும் இருப்போம். எங்க புத்தியில இன்னும் அதை வந்து வெளியில போகல, அப்படிதான் படிஞ்சிருக்கு. அப்ப நாங்க அப்படிதான் இருப்போம்ன்ற ஒரு எண்ணத்தில் அவங்க பேசுறது. எதுக்கெடுத்தாலும் நீதிமன்றம் ஏன் போகணும்? அப்புறம் நீங்க எதுக்காக போனீங்க? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் சட்டம் இங்க கொண்டு வந்த உடனே எதுக்கு நீங்க நீதிமன்றம் போடுறீங்க? அங்கேயே தில்லை அம்பலத்திலேயே உட்கார்ந்து பாட வேண்டியதானே, தில்லை அம்பல நடராஜா அப்படின்னு பாட வேண்டியதானே?
இல்ல பாடுனதுதான் பிரச்சனையே.
என்ன எளவுக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னு கேக்குறேன். சரி, நீங்க தில்லை அம்பல நடராஜா நீங்க பாட மாட்டீங்க, வேற ஏதோ அது நமக்கு தெரியாது அவனுக்கு என்ன பாடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படி அங்கேயே உட்கார்ந்து நீங்க வந்து மனமுருகி அந்த அம்பலத்தான் கிட்ட போய் நீங்க வேண்டிட்டு இருக்க வேண்டியதானே? என்ன எளவுக்கு நீங்க நீதிமன்றத்துக்கு ஓடுனீங்க? அதே மாதிரி நீட்டு வந்து தேவையில்லைன்னு சொன்னா ஐயோ அது நீதிமன்றமே சொல்லிருச்சுங்க, அது உச்ச நீதிமன்றம்னா அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ நீதிமன்றமே சொல்லிருச்சுங்க அப்படின்னு சொன்னீங்க. EWS அதுக்கு நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு உங்களுக்கு குழு குழுன்னு இருந்துச்சா? அப்ப நீதிமன்றம் நல்லா இருந்ததா உங்களுக்கு? அதாவது என்னன்னா ஒண்ணுமே இல்லைங்க, இவங்களுக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கிறதோ அதெல்லாம் நல்லது, இவங்களுக்கு எதெல்லாம் எதிரா இருக்கிறதோ அதெல்லாம் கெட்டது நாட்டுல. அவ்வளவுதான், சிம்பிள், ரொம்ப ரொம்ப சிம்பிள். இன்னொன்னு, நீதிபதிகளுக்கு என்ன தெரியும்னு கேட்கிறாரே, நீ என்னவோ பெரிய வரலாற்று பேரறிஞர் மாதிரி அதுல ஏதோ PhD ஒரு 7-8 PhD பண்ணி வச்சிருக்கிற மாதிரி அப்படியே வந்து ஆத்தாத்துன்னு ஆத்தனையே மணிப்பூரை பத்தி அந்த பேட்டியில ஒரு 50 நிமிஷம் பேசினேன்னா அதுல ஒரு 20 நிமிஷம் மணிப்பூரினுடைய பூகோளம் தெரியுமா, மணிப்பூரினுடைய வரலாறு தெரியுமா, அதுல இருக்க குக்கிகள் வந்து மியான்மர் அப்படிங்கிறது ஏற்கனவே இந்தியாவோடு இருந்த ஒரு பகுதி, அதனுடைய மிச்ச சொச்சங்கள் எச்சங்கள் எல்லாமே அங்கேயும் தான் இருக்கும்.
பிரிட்டிஷ் இந்தியால இருந்த பகுதி.
கண்டிப்பாக ஒன்றுபட்ட இந்தியாவாக இருக்கும்போது, பிரிட்டிஷ் இந்தியாவாக இருக்கும்போது மியான்மர் இங்கே இருந்த ஒரு பகுதி தானே. அப்ப அங்க இந்த எச்சங்கள் இருக்க தானே செய்யும். குக்கிகள் வந்து அங்க இருந்தவங்க தெரியுமா, இங்க இருந்தவங்க தெரியுமா? மணிப்பூர் வந்து எமர்ஜென்சியில தான் வந்து இந்தியாவோடு வலுக்கட்டாயமாக இணைக்கப்பட்டதாம். அதுவும் யாரால் இணைக்கப்பட்டது? இந்திரா காந்தி அவர்களால். எங்க கொண்டு வந்து எதை கொண்டு வந்து முடிச்சு போடுறாங்கன்னு பாருங்க. மணிப்பூர் என்பது ஒரு டெரிட்டோரியல் பகுதியாக இருந்து அது வந்து பின்னாடி மாநிலமாக மாறியது, யூனிட்டரியா இருந்து அதுக்கப்புறமா வந்து ஒரு மாநிலமாக மாறியது அப்படிங்கிறதான் வந்து உண்மையான ஒரு விஷயம்.
யூனியன் டெரிட்டரியா இருந்தது.
ஆனா இருந்தாலும் அதை வந்து எமர்ஜென்சி வரைக்கும் இழுத்துட்டு வர்றான் பாத்தீங்களா? ஆனா உண்மையிலேயே இந்த அளவுக்கு ஒரு கூச்சநாச்சம் இல்லாம பொய் சொல்றதுன்றது இவங்களுக்கு தாங்க முடியும். பதிவு செய்யப்பட்ட ஒரு வரலாறையே வந்து மாற்றுகின்ற, அதுல வந்து பொய்களை கலக்கின்ற துணிச்சல் என்பது இந்த பார்ப்பனிய திமிருக்கு தவிர வேற யாருக்குமே வராதுங்க. தொடர்ந்து இதையே தான் வந்து அவங்க இதே ஒரு பொய்களை தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, நீதிமன்றங்களே கூடாதுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றத்தையே நீங்க நீதிபதி கையில துப்பாக்கியை கொடுத்து அனுப்ப வேண்டியதானே? எவ்வளவு கொழுப்படுத்த பேச்சு இதெல்லாம். நீ என்னவோ பெரிய அறிஞர் மாதிரி உட்கார்ந்து அங்க வந்து விளக்கெண்ண பேசிட்டு இப்ப வந்து நீதிபதிக்கு என்ன தெரியும்?
இல்ல, அவர் அது தொடர்பு புத்தகங்கள் பதிப்பித்திருக்கிறார், அந்த அறிவிலிருந்து அவர் பேசக்கூடாதா?
புத்தகங்கள் பதிப்பிக்கிறவங்க எல்லாருமே அந்த புத்தகத்தை படிச்சுக்கிட்டு பதிப்பிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியாதுங்க. சரியா? உண்மையிலேயே இவரெல்லாம் எப்படி இத்தனை ஆண்டு காலமாக ஒரு பதிப்பாளராக இருந்தார் அப்படிங்கிறதே இன்னைக்கு நமக்கு புரியல. நீங்க சொன்ன மாதிரி பதிப்பாளர் அப்படின்னா வந்து ஒரு அந்த ஒரு எந்த புத்தகம் வெளியிடப்பட்டாலும் அதுக்கு வந்து ஒரு பதிப்புரை எழுதுவாங்க. அதாவது ஒரு பதிப்பாளர் என்ற முறையில் ஒரு சின்ன ஒரு நோட்டு வந்து அதுல எழுதுவாங்க. சில பேர் புத்தகத்தை படிச்சுட்டு எழுதுவாங்க. அதாவது உண்மையிலேயே வந்து ஒரு சரியான விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிதான் எழுதுவாங்க. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது. இன்னொன்னு, இது எல்லாத்தையும் விட சில நேரங்களில் வந்து இந்த தொலைக்காட்சி விவாதங்கள்ல புது புதுசா டைட்டில் கொடுத்து உட்கார வைக்கிறாங்க தெரியுமா? அதுல வர்ற ஆபத்து இது. சரியா? ஒரே ஆளுக்கு கல்வியாளர்ன்றாங்க, பொருளாதார, அடுத்த நாள் பார்த்தா திடீர்னு பொருளாதார நிபுணர் ஆயிடுறாரு, அப்புறம் திடீர்னு பார்த்தா அரசியல் விமர்சகர் ஆயிடுறாரு, அப்புறம் திடீர்னு பார்த்தா பத்திரிகையாளர் ஆயிடுறாரு. இப்ப எப்படி ஒருத்தன் வந்து பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் வந்து இது பண்ணி தம்பட்டை அடிச்சுட்டு அலையிறான் தெரியும்ல, நான் பத்திரிகையாளராக இருந்தேன். ஆனா அந்த எந்த பத்திரிகையில இருந்தானே நமக்கு தெரியல. ஏதோ ஒரு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில இருந்து அங்கிருந்து விரட்டி அடிக்கப்பட்டானா அல்லது வந்து என்ன கோல்மால் பண்ணிட்டு வந்தா நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஆள் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, பத்திரிகையாளர் ஐயோ அவன் சொன்னா எல்லாமே சரியாதாங்க இருக்கும், அவன் தாங்க வந்து எல்லாத்துக்கும் அத்தாரிட்டி அப்படின்ற மாதிரி பில்டப் பண்றாங்க இல்லையா? இதுல வர்ற பிரச்சனைங்க இது. இவர் வந்து இவர் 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 என்னன்னா கல்வியாளராமா, பதிப்பாளராமா, சில நேரங்களில் பொருளாதார நிபுணராகவும் இவர் வந்து அவதாரம் எடுப்பார் இந்த பத்ரின்ற ஆளு. அதே மாதிரி வந்து அரசியல் விமர்சகராமா. இத்தனையும் வந்து வேஷம் போடுறது ஒரே ஆளு. அப்ப இப்படி இருக்கிறவங்க வந்து ஒரு வரலாறு பேசும்போது அந்த வரலாறு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க.
இப்ப ஊடக விவாத நிகழ்ச்சிகள் பற்றி ஒரு கேள்வி வருது. ஊடக விவாதங்கள்ல நீங்களும் ஊடக விவாதங்களை நடத்துறீங்க கலைஞர் தொலைக்காட்சியில. கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளா இருக்கட்டும், அமைப்புகளின் பிரதிநிதிகளா இருக்கட்டும், அவங்கள வச்சு அந்த விவாதம் நடக்கும். ஆட்களை தேர்வு செய்வது அல்லது சிலரை பேச வைப்பது அப்படின்றதற்கு பின்னாடி ஊடகங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பு என்ன? அதுல உள்நோக்கங்கள் வெளிப்படுற மாதிரி இருக்குதா? ஏன்னா badri seshadri ஒரு பதிப்பாளர். இப்ப இது குறித்து ஒரு ஆந்த்ரோபாலஜிஸ்ட பேசுறதோ அல்லது செயற்பாட்டாளர்கிட்ட பேசுறதோ அல்லது மனித உரிமை செயற்பாட்டாளர்கிட்ட பேசுறதோ வேற. ஒரு பதிப்பாளரை இதுக்குள்ள கூட்டு வரும் பொழுது அதற்கு அரசியல் நோக்கம் இருக்கும் அல்லது இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்திற்கு இடம் இருக்கா?
இல்லை, அது பொதுவாகவே வந்து இப்போ ஒரு ஊடகம், காட்சி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ஒரு அச்சு ஊடகமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஊடகத்திற்கென்றும் ஒரு நிலைப்பாடு இருக்கும். அதை வந்து யாருமே நாங்களாம் நடுநிலைங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த ஹம்பக்கு, சரிங்களா?
ம்.
எல்லோருக்குமே வந்து ஒரு அரசியல் சார்ந்த நிலைப்பாடோ அல்லது சமூக அரசியல் சார்ந்த நிலைப்பாடோ கண்டிப்பாக இருக்கும். அதன் அடிப்படையில தான் அவங்க வந்து ஊடகமே வந்து நடத்துறாங்க, அதன் அடிப்படையில தான் பத்திரிகைகளே நடத்துறாங்க.
ம். ம்.
இப்போ நீங்க சில ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப நடுநிலையா இருக்கிற மாதிரியே இருக்குங்க.
ம்.
ஆனா அந்த ஊடகத்தை அடையாளம் கண்டுகொள்ளணும் அப்படின்னு சொன்னா ஒரு இடஒதுக்கீடு சம்பந்தமா ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க எழுதுற தலையங்கம் இருக்குல்ல, அதை படிச்சீங்கன்னா போதும் அந்த ஊடகம் எந்த சார்புடையதுன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம். ம்.
ஏன்னா தலையங்கம் அப்படின்றது அந்த அந்த ஊடகத்தினுடைய அந்த பத்திரிகையினுடைய ஒரு கண்ணாடி மாதிரி, சரியா?
Stand point.
அப்ப தெரிஞ்சு போயிடும். அப்போ எந்த ஊடகமுமே வந்து சார்பு இல்லாமல் இருக்கவே முடியாது. இப்போ கலைஞர் தொலைக்காட்சியாக இருந்தாலும் சரி, அது வந்து திமுக சார்புடைய ஒரு ஊடகம் தான். அதே நேரத்துல வந்து சமூக நீதி அரசியலை பேசுகின்ற ஒரு ஊடகம், இடஒதுக்கீட்டிற்கு ஆதரவான ஒரு ஊடகம், அப்போ பெண் உரிமைக்கு ஆதரவான ஒரு ஊடகம். இப்படி இருக்கும்போது அது சார்ந்த கருத்துக்களைத்தான் வந்து அந்த ஊடகம் பேசும்.
ம்.
அது சார்ந்த கருத்துக்கள் யாருக்கு வந்து உடன்பாடுடையதாக இருக்கிறதோ அவர்களை தான் வைத்து விவாதங்களாக இருந்தாலும் சரி, நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் நடத்த முடியும். ஆனால் மற்ற இப்ப இருக்கிற ஒரு சூழல் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பாஜகவால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட ஊடகங்கள் ஏகப்பட்டது இருக்குங்க.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா ஒரு 3 பேர் வேறு வேறு விதங்களாக இருப்பார்கள். ஆனா பேனர் மட்டும்தான் வேற வேறையா இருக்கும், உள்ள இருக்கிற சரக்கு ஒரே மாதிரியா தான் பேசுவாங்க, சரியா?
ம்.
அதாவது குறிப்பா வந்து பாஜகவிற்காக ஒரு விஷயத்தை நியாயப்படுத்தி பேசணும். அவங்க வந்து இப்ப டிமானிட்டைசேஷனுங்க கொண்டு வந்து தொலைச்சிட்டாங்க, அது ஏன் கொண்டு வந்தாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, என்ன நடந்ததுன்னு நமக்கும் புரியல. அந்த விஷயத்தை கொண்டு வந்துட்டாங்க. அதை வந்து நியாயப்படுத்தணும்னு சொன்னா அதுல இருந்தே சங்கியிலிருந்தே ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா பொருளாதார நிபுணர்னு சொல்லிட்டு உட்கார வைப்பாங்க. இன்னொருத்தர் அதே சங்கியிலிருந்து ஊடகவியலாளர்னு சொல்லிட்டு 10 மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒருத்தர் உட்கார வைப்பாங்க. இன்னொருத்தரை வந்து பாஜக சார்பா டைரக்ட் பாஜக அவர் வந்து இவங்கெல்லாம் வந்து சபார்டினேட்ஸ் மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ம்.
அப்போ இப்படி 3 பேரை உட்கார வச்சுட்டு எதிராக பேசுறவங்கள யாராவது ஒருத்தரை மட்டும் உட்கார வைப்பாங்க.
ம்.
ஸோ இது வந்து சில ஊடகங்களினுடைய தர்மம், அறம் கிடையாது, தர்மம், சரிங்களா?
ம். ம். அறம் வேற, தர்மம் வேற.
தர்மம் வேறு, நமக்கானது அறம், பார்ப்பனியத்திற்கானது தர்மம். சோ அங்க அது வந்து அந்த ஊடகங்களினுடைய தர்மம். அப்போ இந்த வேறுபாடு இருக்கு இல்லையா, இதை நம்ம புரிஞ்சுக்கணும். கண்டிப்பா நீங்க சொல்ல மாதிரி உள்நோக்கங்கள் இருக்கதான் செய்யுது, அதை நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இப்ப அதுக்கு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண முடியாதா?
அது எந்த ஊடகமுமே வந்து அப்படிலாம் வந்து 100 விழுக்காடு நாங்கள் வந்து அறம் சார்ந்து தான் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லோருக்குமே வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு தேவைகள் அப்படிங்கிறது இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஊடகத்தில் இருக்கின்ற பல்வேறு, ஒரு ஊடகம்னா அதுல வந்து ஒரு தலைமைன்னு கிடையாது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தலைமைகள் இருப்பாங்க. அப்போ அவர்களை பொறுத்தும் வேறுபடும். அந்த ஊடகத்திற்கு யார் தலைமை ஏற்கிறார்களோ அவர்களினுடைய சிந்தனையும் அவர்களினுடைய அந்த கொள்கையும் அங்கு பிரதிபலிக்கும். அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த ஊடகம் செயல்படும். அதனால இது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயம். இதை இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வந்து வரையறுக்க முடியாது. உண்மையிலேயே மனசாட்சியோடு செயல்படணும், மக்கள் நலன் சார்ந்து செயல்படணும் அப்படின்னு நினைக்கின்ற ஊடகங்கள் ரொம்ப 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 குறைவாயிருச்சு. அது உண்மையிலேயே வந்து ஒரு ஊடகவியலாளராக, ஒரு சமூக அரசியல் களத்துல வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆளாக பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப வேதனையா தான் இருக்கு.
நிறைவா ஒரே ஒரு கேள்வி மட்டும். தமிழ்நாட்டினுடைய மணிப்பூர் குறித்தான குரல் அப்படின்றத வந்து தமிழ்நாடு அரசு வெளிப்படுத்தி இருக்கிறது. வீரர் வீராங்கனைகளாக இருந்தாலும் இங்கே வாங்க, நாங்க பயிற்சி தர்றோம்.
எஸ்,
இந்தியா என்பது ஒன்றுபட்ட ஒரு நாடாக இருக்க வேண்டும் என்றால் இதன் பன்முகத்தன்மை காப்பாற்றப்பட வேண்டும்னு தொடர்ந்து தமிழ்நாட்டிலிருந்து, அதாவது இந்தியாவிலேயே முதல் கண்டன அறிக்கையும் தமிழ்நாட்டிலிருந்து வந்தது, தொடர்ந்து அது மணிப்பூர் குறித்தான அறிக்கையும் வந்து கொண்டிருக்கிறது. இதுவும் தமிழ்நாட்டில் தான் நடக்கிறது. அதே வேளையில் badri seshadri வெளிப்படுத்தக்கூடிய கருத்துக்களும் தமிழ்நாட்டின் கருத்துக்களாக தான் வெளியிடப்படுது. ஆனா இன்றைக்கு தேசிய ஊடகங்களுக்கு அது போகும் பொழுது என்ன அப்படின்னா, மணிப்பூரை பத்தி பேசின ஒருத்தர் கைது செய்யப்பட்டு விட்டார், கருத்து சுதந்திரத்தை சூறையாடுகிறது திமுக அரசு, மணிப்பூருக்கு ஆதரவாக பேசுவது போல அறிக்கை வெளியிட்டு விட்டு மணிப்பூருக்கு ஆதரவாக பேசியவர்களை கைது செய்கிறது அப்படின்ற மாதிரியான ப்ரொஜெக்ஷன் தான் போய் சேருது. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டின் குரலாக பத்ரியின் குரல் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து தமிழரே கிடையாது. அது அவரே வந்து டெக்ளேர் பண்ணிக்கிட்டாரு. சரிங்களா? இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற அந்த பேட்டியின் அடிப்படையில தான் இந்த நேர்காணலே நம்ம வந்து நீங்க எடுத்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு யூடியூப்ல அவர் பேசினதுலேயே அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் பொறுக்கிகள் அப்படின்றார். அதாவது தமிழ் பொறுக்கிகள்லாம் இப்படிதான் வந்து எல்லாம் வந்து என்ன ஏதுன்னு தெரியாமலே வந்து அவர் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டுங்க, நாங்கள்லாம் வந்து பாமர மக்கள், தமிழர்கள் எல்லாருமே வந்து உங்க அளவுக்கு, ஏன்னா நீங்கள்லாம் வந்து தலையில பிறந்தவங்க இல்லையா, அதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டான சரக்கு உள்ள இருக்கு. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் வந்து ஏதோ இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சு எங்களுடைய தலைவர்கள் தந்தை பெரியார் போன்றவர்கள், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இப்பொழுது எங்களுடைய தளபதி, இவங்கெல்லாம் தான் வந்து எங்களை என்ன பண்றாங்கன்னா அடுத்தடுத்து நீங்க போங்க, படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு எங்களை பிடிச்சி தள்ளி தள்ளி ஏதோ கொஞ்சம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால நாங்கள் வந்து இப்போதான் கொஞ்சம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்கோம். உங்களை மாதிரி வந்து வரலாறு தெரிஞ்சு அப்படியே வந்து கரைச்சி குடிச்சிட்டு நீங்களாம் வந்து ஆத்துறீங்க இல்லையா? ஏன்னா இவன் வரலாற்று அறிஞரே கிடையாது, வரலாறே படிக்கல, இருந்தாலும் தெரிஞ்ச மாதிரி பேசுறதுக்குலாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு என்ன தெரியுமோ, எந்த உண்மையை நாங்கள் வந்து கற்றுணர்ந்திருக்கிறோமோ அதைத்தான் நாங்கள் பேசுவோம், தமிழர்களாகிய நாங்கள் பேசுவோம். ஆனா இந்த பார்ப்பனர்கள் இருக்காங்களா, அவங்க என்னைக்குமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இந்த நாடு அவர்களுடையது என்ற எண்ணமோ உணர்வோ அவங்களுக்கு ஒரு நாளும் இருந்தது கிடையாது. தமிழ்நாடு அப்படிங்கிறது அவர்களுக்கானது என்ற ஒரு உணர்வு ஒரு நாளும் பார்ப்பனர்களுக்கு இருந்ததே கிடையாது. சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு அலையிற கூட்டம் அது.
சரிங்களா? அதனால இவங்களுக்கு வந்து நாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல உடன்பாடும் கிடையாது. ஒரு நாளும் வந்து அவங்க அதுக்கு உள்ளேயும் வரமாட்டாங்க. அதனால இவங்களே சொன்ன மாதிரி ஏற்கனவே வந்து சுப்பிரமணியன் சாமி தமிழ் பொற்கீஸ் அப்படின்னு அவர் சொல்லுவார். ஏன்னா அவர் வந்து பெரிய இவர், அவர் வந்து அவர் வாயில் அப்படிதான் வரும், பொற்கீஸ் தான் வரும். ஸோ ஆமா, மதுரை ஏர்போர்ட்ல இருந்து தான் தமிழ் பொற்கீஸ் அப்படின்னு.
அதுவும் மதுரை ஏர்போர்ட்ல இருந்து தான் சொல்லுவாரு.
அந்த ஏர்போர்ட்டை விட்டு அவரை வெளியில அனுப்பணும் பாத்தீங்களா பாதுகாப்பா, அது நம்ம பண்ண தப்பு, ரைட்டா? அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் தப்பு பண்றது நம்ம தான், அவங்க இல்லை, நம்ம தான் தப்பு பண்றோம். அப்பப்ப ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரச்சனையே வராது. அப்ப இன்னைக்கும் வந்து தமிழ் பொறுக்கிகள்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிக்கிறாரு, தங்களை வந்து சேஃப் பண்ணிக்கிறாங்க. அப்ப ரைட்டு, இப்ப நீங்களே சொல்லிக்கிறீங்க பத்ரி வந்து தமிழர் கிடையாது, அவரே சொல்லிட்டாரு. அப்ப எப்படி இவர் வந்து தமிழ்நாட்டினுடைய குரலாக எப்படி எதிரொலிக்க முடியும்? ஒரு நாளும் பார்ப்பனர்களின் குரல் என்பது தமிழ்நாட்டினுடைய குரலாக ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது, உணரப்படவும் மாட்டாது. அது வந்து இவர் எங்க மணிப்பூருக்கு ஆதரவா பேசியிருக்காருன்னு, எங்க மணிப்பூருக்கு ஆதரவா பேசியிருக்கிறாரு? அங்க மணிப்பூர்ல வந்து மக்கள் கொல்லப்படத்தான் செய்வாங்கன்னு சொல்றது மணிப்பூருக்கு ஆதரவானதா?
ஆனா அவரும் அமைதி வேணும்னு தானே பேசுறாரு. கடைசியா முடிக்கும் போது அமைதி வேணும்னு தான் அவரும் முடிக்கிறாரு.
வேற வழி கிடையாது, அப்படிதானே சொல்லி ஆகணும். ஏன்னா அங்க நடக்கிறது உங்களோட ஆட்சி, பாஜகவோட ஆட்சி நடக்குது. அது வெளியில இருக்கிற ஒன்றிய அரசும் வந்து உங்களுடைய அரசு. அப்ப நீங்க அதை சொல்லிதான் ஆகணும். அது கூட சொல்லலைன்னா உங்களை என்ன நினைப்பாங்க, என்னவா மதிப்பாங்க? அப்ப அதை சொல்லிதானே ஆகணும். அதனால பத்ரின்ற இந்த ஒரு ஆளோட குரல் எல்லாம் வந்து தமிழ்நாட்டினுடைய குரல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குரல் எதுவோ அதுதான் தமிழ்நாட்டின் குரலாக உலக அரங்கிலே இன்னைக்கு எதிரொலிச்சிட்டு இருக்கு. அதனால இந்த சில்லற பசங்களோடதெல்லாம் வந்து தமிழ்நாட்டின் குரலாக எதிரொலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தவறான ஒரு கருத்து. அதுல வந்து எனக்கு சுத்தமா உடன்பாடே கிடையாது. மணிப்பூருக்கான அந்த ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டதெல்லாம் இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து விளையாட்டு போட்டிகள், சர்வதேச விளையாட்டு போட்டிகள் நடக்க போகிறது. அந்த மாநிலத்தினுடைய விளையாட்டு வீராங்கனைகளினுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை உணர்ந்து, இருக்கும்ல, நமக்கு இருக்கும்ல, ஐயோ நம்மளால வந்து அதுல கலந்துக்க முடியலையேன்னு அவங்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்கும்ல, அதை இதைத்தான் வந்து அதாவது பிறரினுடைய துன்பத்தை தன்னுடைய துன்பமாக உணர்வதுன்னு சொல்றது. நீங்க சொன்னீங்களே எம்பத்தின்னு சொன்னீங்க இல்லையா, அது இதுதான். அது தமிழர்களுக்குத்தான் இருக்கும், தமிழர்களினுடைய தலைவர்களுக்குத்தான் இருக்கும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்குத்தான் இருக்கும். அந்த அடிப்படையில தான் நம்முடைய முதலமைச்சர் சொன்னாரு, அங்க இருப்பவர்களுக்கு நாங்கள் இங்க விளையாட்டு பயிற்சி உள்பட அனைத்தையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்க இங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டாரு. ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன சொன்னாங்களா, அதெல்லாம் ஒன்றிய அரசு பார்த்து என்னத்த ஒன்றிய அரசு கிழிச்சுக்கும், அங்க என்ன கிழிக்குதுன்னு தான் நல்லா தெரியுது இல்ல. டபுள் என்ஜின், நீங்க டபுள் என்ஜின் எல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ என்ன கிழிக்கிறீங்க அங்க? உங்களால வந்து அங்க இருக்கிற பெண்களுக்கே பாதுகாப்பு கொடுக்க முடியல, அப்புறம் எங்க நீங்க அங்க விளையாட்டு வீராங்கனைகளுக்கு வந்து நீங்க பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து போட்டிகளை கலந்துக்க வைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க நீங்க? இப்போ வரைக்கும் உங்க பிரதமர் வாயை திறக்கல, ஒரு வார்த்தை பேசல. நாடாளுமன்றத்துல மணிப்பூர்ன்ற சொல்ல பேசினாலே அது வந்து அன்பார்லிமெண்டரி வேர்டுன்றீங்க.
அப்ப என்ன நீங்க வந்து கிழிக்க போறீங்க? அத்தனையும் பகல் வேஷம், அத்தனையும் வேஷம். மக்களை ஏமாத்துறதுக்குன்னே இருக்கிற ஒரு கூட்டம் இந்த பார்ப்பனிய கூட்டம், இந்த சங் பரிவார கூட்டம். இங்க இருக்கிற இந்த சங்கிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக உள்பட அனைவருமே ஒரு போலித்தனமான ஒரு போர்வையை போர்த்திக்கிட்டு இன்னைக்கு மக்கள் கிட்ட போறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த ரெண்டு பெண்களினுடைய வீடியோக்கள் வெளியே வந்ததுல இருந்து தமிழ்நாட்டு மக்கள் பெண்கள் கிட்ட நீங்க எடுத்து போட்ட வீடியோக்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அவங்க என்ன ஏதாவது அரசியல் கட்சியில இருக்காங்களா? ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்ட பெண்கள் கூட இன்னைக்கு கொதிச்சு போயிருக்காங்க. இது மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நாங்க எங்க இது வந்து வெறுமனே இப்போ பேசிட்டு போறதோட மட்டும் கிடையாது. நீங்க அடுத்து 2024 தேர்தலுக்கு பெண்கள் கிட்ட நீங்க ஓட்டு கேட்டு போங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான மண்டகப்படி அவங்க கொடுக்குறாங்கன்றதை அப்புறமா பாருங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி.